ஓம் ஸ்ரீ சாய்ராம். அதாவது வந்து பிரச்சனைங்கிறது வந்து எல்லாருக்கும் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதுக்காக நீங்கள் பயந்தெல்லாம் ஓடிடாதீங்க. நான் பிரச்சனைக்கெல்லாம் நிறைய தீர்வு சொல்லியிருக்கேன். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கும். ஒன்று நடக்கலைன்னா இன்னொன்று பண்ணி பார்க்கணும். உங்களை சுற்றி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நான் வந்து பண பிரச்சனைக்கு வந்து ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ரொம்ப வறுமையில் இருக்கீங்களா, பயப்படவே பயப்படாதீங்க. எங்கேயும் ஓடி போக வேண்டாம். அதாவது வந்து இப்படியே இருந்துருமோன்னு பயப்பட வேண்டாம். ரொம்ப வறுமையில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை பண்ணுங்கள். சூப்பராக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதாவது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மண்ணில் வந்து ஒரு ப செடி வைக்கிற பாட்டு மாதிரி வாங்கிக்கோங்க. மண்ணுக்கு வந்து பூமி பூமியோட சேர்ந்தது தான் அந்த மண்ணுங்கிறது. அந்த ம மண் பாட்டு வாங்கும்பொழுது அதுக்கு வந்து ஈர்க்கிற சக்தி வந்து ஜாஸ்தி. அது என்ன பண்ணுங்கன்னா, ஏதாவது ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து நீங்களே உங்கள் நல்ல நாள் பார்த்துக்கோங்க. அதில் வந்து அஞ்சு காயின், அதாவது ஒரு ரூபா காயினாக இருக்கலாம், அஞ்சு ரூபா காயினா, ரெண்டு ரூபா காயினா, அஞ்சு காயின் போடுங்க. போட்டு அதில் மண் போடுங்க. அதில் போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஒரு துளசி பிளான்ட் வைங்க. துளசி பிளான்ட்டை வச்சுட்டு டெய்லி வந்து அதுக்கு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிட்டு வாங்க. முப்பது நாள் ஆன உடனே அந்த செடியோட வேரெல்லாம் பாதிக்காமல் அந்த காயின்ஸை மட்டும் தனியாக எடுத்துருங்க. ஸோ நீங்கள் நடுவில் கூட அந்த மண்ணுக்கு நடுவில் கூட காயின்ஸை போட்டுக்கலாம். இதை வந்து இந்த காயினை என்ன பண்ணுங்கன்னா, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய லாக்கர்லேயோ இல்லை வந்து உங்களுடைய பணம் வைக்கிற இது பர்ஸ்லேயோ வச்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து நீங்கள் மட்டும்தான் இல்லை, இதுக்கு வந்து ரொம்ப பவர் ஏறி இருக்கும். உங்களுக்கு தெரியாது, இது பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து உங்களை வறுமையிலேருந்து மீட்டு எப்போவுமே உங்களுக்கு வறுமை இல்லாத ஒரு வாழ்க்கை, பணத்துக்கு பஞ்சமே இல்லாமல் உங்களுக்கு சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இது உங்கள் பரம்பரை பரம்பரையாக அடுத்த ஜென்ரேஷனுக்குலாம் கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் இது. இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு சுக்கிரனோட ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி லக்ஷ்மி தேவியை நீங்கள் கும்பிடுறீங்க. சுக்கிரனோட கனெக்டிவிட்டி ஆகுது, மண்ணிலேருந்து உங்களுக்கு வந்து ஈர்க்கிற சக்தியும் கிடைக்கிறது. இதை இது என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு எப்பொழுதுமே வீட்டில் வந்து ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தோட ஒரு நல்ல உங்களுக்கு தகுதியான பண வரவோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பணம் அனாவசியமாக செலவழியாது, நல்லா வந்துட்டே இருக்கும். உங்களுக்கு வியாபாரம் இருந்தால் வியாபாரம் செழிக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், வீட்டில் எல்லாருமே சந்தோஷமான விஷயங்கள்லாம் நிகழ ஆரம்பிக்கும். இது செஞ்சு பாருங்கள். ஒரு பத்து நிமிஷம் வேலை தான் அது. டெய்லி வந்து தண்ணி ஊற்ற போகிறீங்க, வேண்டிக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதனால வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமே கிடைக்கும் உங்களுக்கு வீட்டில். செஞ்சு பாருங்கள். இன்னும் வந்து மேலே டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதோட இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக பொருள் வேணும்னா பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கிட்ட இயற்கை டை இருக்குது, மங்குக்கு இருக்குது, சுகருக்கு டயபெட்டிக்கு பவுடர் இருக்குது, உடம்பு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பவுடர், கஷாயம் பவுடர் இருக்குது, தலைமுடி வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட PRODUCTS இருக்குது. நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.